ஹாய் families, நாங்கள் தான் உங்களுடைய லெக்சர்.
எளிய கப்பல்
நீங்கள் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
ஸோ தமிழ் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், நம்ம வந்து குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு பொங்கல் தான் வைக்க போகிறோம். எதுக்கு பொங்கல், என்ன பொங்கல், எதுக்காண்டி அப்படின்லாம் நிறைய பேர் யோசிப்பீங்க. எதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளேயே நம்ம சொல்லியிருப்போம். ஸோ நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ரெண்டாவது
வீடியோக்குள்ளே போகலாம். தர்ஷா,
ஊற்று ஊற்று, நல்லா ஊற்று. 3 பாக்கெட் ஊற்றிக்கலாமா? பால் வாங்கலை, இல்லாட்டி காலையிலே வாங்கியிருப்போம்.
நான் போகக்கூடாது.
டிஃப்ரெண்ட்டாக
கொஞ்சம்
கொஞ்சம் கொஞ்சமாக அது நான் வேகமாக எரியும் மட்டை வீட்லேயே.
கொஞ்சமா என்னது இப்போ அள்ளி வச்சுட்டே இருக்க நீ?
எரியுங்கம்ல.
இது வேகமாக எரிஞ்சுன்னு இப்போ நிறைய வச்சீங்கன்னா இப்போ
விரவு வைக்கணும். விரவு. தர்ஷா,
ஏய் பாரும்மா. வளையக்கூடாது கீழே. கீழே போட்டு வச்சு அந்த இதை கொடுங்க, அரசை கொடுங்க.
சாமியை பார்த்தே பொங்கிருச்சு.
இல்ல பொங்குதே.
எனக்கு
இரு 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 இரு, போ வடியட்டும். சூப்பர். நீ சாமியை பார்த்தே பொங்கிடுச்சு பொங்கல்.
போடுங்க.
மா மா
அதுலேயே உடச்சி வச்சிருவாருல.
ஆமாம் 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 ஆமாம்.
நான் விளையாட்டுமா?
சாமியை காட்டும்.
இங்கே உடச்சுங்க, ஊற்றுங்க.
அவங்க போறானே.
அது உடையட்டும், அது வழியில வரட்டும்.
இரு வடியட்டும், வடிஞ்சதுக்கு அப்புறம் ஊத்துமா. அப்படியே சாமியை பார்க்க அப்படியே பொங்கிருச்சு பொங்கல்.
போட்டு
சரி தெரியுது, போட்டு
நெருப்ப குறப்பா பொங்கும்.
ஆனால் கரெக்டாக இது
நெருப்பு குறைஞ்சிரும். அந்த மட்டை எரிஞ்சாலே குறைஞ்சிரும். இல்லை இரு இரு, அந்த மட்டை எரிஞ்சாலே குறைஞ்சிரும். இங்கே வேமா போடு.
இரு இரு, தண்ணி எடுக்கணும்.
தண்ணி இரு. எல்லாம் போடுங்க, எல்லாம் போடுங்க.
சும்மா அப்படியே எல்லாம் தட்டி விட்டுருடா.
போடு போடு, எல்லாம் போடுங்க, எல்லாம் போடுங்க.
ஒரு அரிசியும் வீணாக்காம போட்டிருக்கோம். ஆ சிந்தாம தான் போடுறான். ம் இந்த அச்சுக்குட்டி அம்மா உட்காந்து விளையாண்டுட்டு இருக்காரு.
ஏய் சின்ன போடல,
போடுங்க மேடம், போடுங்க முதல்ல.
சின்ன போடல. உன் அப்பா போகிறேன், ஒரு அப்பா போகிறேன்.
வீட்டு வேலைலாம் பார்த்தா தானே தெரியும்.
ஏன் எங்க பாரு நீ பெத்த மாமன எங்க போயிட்டு என்ன பண்றானு.
விளாண்டுட்டு இருக்கேன் விடு. அவன் அதுக்கு மேலே அங்கிட்டு விளாண்டுட்டு இருக்கான்.
என்னாச்சு? ஏதோ கடிச்சு
எறும்பு
ரைட் ஓகே. நான் இங்கே அங்கே அங்கே ஒன்று உள்ள ஒன்றா ஐயாவுக்கு அங்கே ஒரு அம்மனுக்கும் இவருக்கும் தான் வைக்கணும்.
நல்லா கிண்டிக்க. ஏன் இங்கே தான் இருப்பாங்க?
ம் ஆமாம்.
அப்படியா? அப்ப இருக்கட்டுமா?
ஏ ஒன்னே ஒன்று.
அப்போ அப்புறம்
ஏன் இங்கே வைக்க வேண்டாமா இப்போ எடுத்து?
அம்மனுக்கு வைக்கணும்ல, அம்மனுக்கு இங்கே வைக்கணும்.
அதான் கேட்கேன்.
இங்கே
இங்கதான் எதுல வைக்கணும்னு சொன்னா கேட்டேன்.
இந்த இங்கே வைங்க.
இது மேல வைக்கவா?
நான் வை, சாமிக்கு முன்னாடியே வை.
ஸ்டாண்ட் பண்ணி. ஆ அப்படிதான். இல்லை அவருக்கு முன்னாடி குடியா குடியா இப்படி இப்படி இந்த கிட்ட குடி. ஆ ரைட்டு. ஆ ரைட்.
பூர்ண பொற்கோடியால் மருதப்ப சுவாமியா.
சரி.
புருஷ சதேந்திரிய ஆயுஷ் சதேந்திரியே பிரதிபத்தி.
ஆமாம், தேங்காய் இருக்கா? இல்லை, அங்கே எல்லாத்தையும் மொத்தமாக வச்சு வச்சா எல்லாத்துக்குமே ஞாபகம் வச்சு வாழைப்பழம் மாலை மொத்தமாக உள்ளதால அது மொத்தமாக வச்சுட்டாங்க.
ஆ ரைட். ஆமாம்
ஜூம் பண்ண ஒன்றில் வை, கட் பண்ணு, கட் பண்ணிட்டு வை.
ஒரு பிரச்சனை இல்லை, நான் தான்டா வச்சேன்.
சாமி, நம்ம சாமி, நம்ம சாமி, நம்ம சாமி. போட்டு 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 போட்டு. இந்த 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 அவன் எப்படி செய்வான்?
தூக்கம் தூக்கம் வந்துருச்சுல.
ஆ ரைட் ரைட்டு. ஆ சரி.
ஸோ பொங்கல் சாமி கோயிலுக்கு வச்சு எதுக்கு வந்து பொங்கல் வச்சீங்க அதை சொல்லுங்க.
சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு சூப்பராக பொங்கல் வந்து ஏன் வச்சோம் அப்படின்னா, திடீர்னு ஏன் வச்சோன்னா, அண்ணன் மாலை போட்டிருந்தான், நானும் மாலை போட்டிருந்தேன், அப்பாவும் மாலை போட்டிருந்தாங்க. யாருமே பொங்க வைக்க இங்கே வர முடியாது. ஏன்னா அண்ணன் வேற இடத்துல இருக்கு.
ஆஹா, அது மட்டும் இல்லாமல் அத்தா ஆல்ரெடி சொல்லிட்டாங்க பொங்க வைப்போம்ட்டு சொல்லிட்டு வைக்காம இருக்கக்கூடாதுன்றதுனால.
ஆமாம், நான் பக்கத்தில் இருக்கிறனால எனக்கு 1 hour தான். ஸோ நான் அடிக்கடி இங்கே வந்துகிட்டே இருப்பேன். மாதத்துக்கு எப்படியும் ஒரு தடவையாவது வந்துட்டு போயிட்டே இருப்பேன். சரி, அதனால் வச்சுருவோம் நம்மளே அப்படின்னு சொல்லிட்டு சரி பொங்க வைக்க இன்றைக்கி வந்தோம். அதனால தான் குலதெய்வம் கோயில் வந்து பொங்க வச்சுட்டு போகிறோம். அடுத்த தடவை வரும்போது மொட்டை தான்.
யாருக்கு அடுத்து மொட்டை எப்படா? மாசி மாசம் தான் வருவோம் நம்ம.
ஆமாம்,
ஆ, அப்போ என்ன மொட்டை? அவ்வளோதான், மொட்டை போட்டு முடிச்சாச்சு.
யாருக்கு முட்டை?
நான் வேண்டியிருக்கேன், பார்ப்போம். எனக்கு மொட்டை நான் வேண்டியிருக்கேன், நடந்தால் மொட்டை போடுவேனே, பார்ப்போம்.
என்ன சொல்ற? சரி சரி, நல்லது
நடக்குதாமா?
எனக்கு கிடைக்கும் இருக்கு.
நடக்கும்.
ஆமாம், எனக்கு கிடைக்கணும்னு ஒரு பொருள் இருக்குது. அந்த பொருள் கிடைச்சிச்சுன்னா நானும் தரிசனும் மொட்டை தான்.
ஆமாம்,
சரிதான், போடுங்க போடுங்க.
நல்ல
ஆமாம், நான் போடு 2 பேருக்கு
ம்,
மூணு
அப்பா போடுவார்.
அவ்வளோதான். எங்களுக்கு ஆள் இல்லையா?
அப்பா போட்டுருவாரு. ஆனால்
மூணா போடக்கூடாதுன்னா நாலா போடுறோம், மகிழ இருக்கோம்.
மயிதான் போட மாட்டான், மயில அப்பா போட்டுருவாரு.
அஞ்சா போடணுமா? அடுத்து தாத்தா இருக்க, 3 பேர் போடலாம்.
தாத்தாவும் பேரன்.
தாத்தா, மகன், பேரன், 3 பேர் வரிசையா போட்டுருங்க.
இல்லாட்டி எங்கள் அண்ணனும் சேர்ந்து போட்டு 5 6 ஆக்கிரும்,
ஆ
5 ஆக்கிரும்.
உங்க அண்ணன் போடவே மாட்டாப்ல.
நடக்கும், நடந்தா கண்டிப்பாக பண்ணுவோன்னு இருக்கேன், பார்ப்போம்.
ம், கண்டிப்பாக.
2 வேண்டுதல் இருக்கு.
உங்க அண்ணன் போடவே மாட்டான்.
வீட்டுக்கெல்லாம் வந்துட்டோம். ராஜபாளையத்துலேருந்து தென்காசி வந்தாச்சு. நமக்கு நல்லபடியாக பொங்கல்லாம் வச்சு சூப்பராக வந்தாச்சு. அடுத்து என்ன வீடியோ போடணும் என்னென்னு எங்களுக்கு தெரியல. ஸோ தயவுசெய்து கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லலாம், இந்த வீடியோ பண்ணுங்க அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகே, நம்ம வந்து அடுத்த வீடியோ சந்திக்கும் நம்மளுடைய எல்ஏ கப்பல்ஸ் Laksharul. Bye bye.